என் தங்க பிள்ளையே, இன்று வாராகி தரும் வெற்றி விடியலை நீ தவிர்த்து விடாதே. என் தங்கமே, உன் மனதில் ஆழமாக ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டே இருக்கின்றாய். யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவரே இன்று உன்னை தேடி வரத்தான் போகிறார். இன்று இரவுக்குள்ளே என் வாக்கை நான் பலிக்கச் செய்ய போகிறேன் பார். இந்த வாராகி யார் என்பதை உனக்கு நிரூபிப்பதற்காக வந்திருக்கின்றேன். நீ மனதில் எந்த சஞ்சலத்தையும் வைத்து கொள்ளாமல் உனக்கு வேண்டியதை இந்த தாய் வராகி தருவதற்கு இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டு பார். என் பிள்ளையே, உன் மனதின் சந்தோஷம் என்பது சிலரை மன்னித்து விடுவதும் சிலரை மறந்து விடுவதும் சிலரை கடந்து விடுவதும் மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. கடந்து போகின்ற வாழ்க்கையில் நாம் தெரிந்தவர் தெரியாதவர் வேண்டியவர் வேண்டாதவர் என்றெல்லாம் பலரை கடந்து வருகின்ற ஒரு சூழல் இருந்து கொண்டுதான் இருக்கும். கரையும் மெழுகில் இருளை கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வாழ்க்கையில் இருந்துவிட்டால் நாம் எதையும் சாதித்து விடலாம். நாம் கடந்து போனவர்களை நினைத்தும் நம்மை கஷ்டப்படுத்தியவர்களை நினைத்தும் மட்டுமே வாழ்க்கையில் இருந்து கொண்டு இருந்தால் நாம் இங்கு இழக்க நேரிடும் சில பேரை என்பதை மறந்து விடாதே. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. நீ ஒருவருக்காக மட்டும் உன் நேரத்தை ஒதுக்கி பேசினால் சில சமயத்தில் அவர்களே உன் எதிரிகளாக இருந்து உன்னை ஒதுக்குகிறார்களே என்று உன் மனதிற்குள் தோன்றும். அவர்களுக்கு நேரம் வரும்போது அதை காட்டி விடுவார்கள். என் பிள்ளையே, நீ எப்பொழுதுமே உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான நல்ல நேரத்தை குறித்து அங்கு தாண்டுவதை விட உனக்கு வருகின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள். உதிக்கும் சூரியன் போல உன் வாழ்க்கை விடியத்தான் போகிறது. விழிகள் திறக்கப்படும் என்ற எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் இருந்துவிட்டாலே போதும். எப்பொழுதுமே நாம் தேடி சென்ற வாழ்க்கை நம்மை தேடி வருவது அங்கு உறுதியாகிவிடும். எந்த வார்த்தை நம்மை அங்கு மாற்றுகிறது என்று நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே நல்ல நேரம்தான் என்பதை நீ உறுதிப்பட தெரிந்தால் மட்டும்தான் அதில் வெற்றியின் ரகசியம் அடங்கி இருக்கின்றது. அதை விட்டுவிட்டு எனக்கான நேரம் எப்பொழுது வரும் எப்பொழுது வரும் என்று உன் தேடலை அதிகரித்து கொண்டே உன் எதிர்பார்ப்புகளை அங்கு தொலைத்து கொண்டு இருந்தால் மட்டும்தான் உனக்கான வாழ்க்கையில் நீ எந்த ஒன்றை பெற முடியுமோ அதை பெற முடியும். என் பிள்ளையே, ஒன்று போனால் இன்னொன்று வருகிறது என்று பிரச்சனை மட்டுமல்ல, தேடல்களும் தான். ஒரு தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டால்தான் அந்த தோல்வியும் நமக்கு வெற்றியின் படிகளாக ஏறிக்கொண்டு இருக்கின்றது என்பதை உணரும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கின்றோம். நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் அது எவ்வளவு பெரிய சோம்பேறித்தனம் தெரியுமா? இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் நீ உன் வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக மாறிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். நாளை செய்ய வேண்டியதை இன்றே நீ செய்துவிட்டால் நீதான் வெற்றியாளர். இதை யாராலும் அங்கு தடுத்து நிறுத்த முடியாது. உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானதாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். உன் வெற்றிக்கும் யாரையும் அங்கு நீ புகழ்ந்து கொண்டு இருக்க வேண்டாம். உன் தோல்விக்கும் யாரையும் அங்கு பாரமாக்கி விட வேண்டாம். வாழ்க்கையில் பாதிக்கப்பட்ட விஷயங்களும் சோதிக்கப்பட்ட விஷயங்களும் பாவப்பட்ட விஷயங்களும் அங்கு பக்குவப்படத்தான் நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. நீ உன்னை செதுக்கிக் கொண்டே இரு. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன என்று உனக்காக நீ வழிகாட்டி கொண்டே இரு. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்து கொள்வதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஐயோ, என்னை அவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்களே, அப்படி சொல்லிவிட்டார்களே என்று நீ தோல்விகளை கண்டு துவளாதே. என் பிள்ளையே, தோல்வி என்பது இயற்கைதான். 1000 தோல்விகளைத்தான் வாழ்க்கையில் ஒருவன் தாங்கும் பட்சத்தில் அதுவே அவனுக்கு வெற்றியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எல்லோரிடத்திலும் அன்பாக இருக்க பழகி கொண்டே இருப்போம். ஆனால் மனிதர்களிடம் மட்டுமே அங்கு விழிப்பாக இருப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ உனக்கான ஒவ்வொரு செயலையும் அங்கு செயல்படுத்தி கொண்டே இரு. யார் எதை சொன்னாலும், யார் எப்படிப்பட்டவர்கள் என்று உனக்கு தோன்றினாலும் அந்த கருத்தை விட்டுவிட்டு உனக்கான வழியில் உன்னை எப்படியெல்லாம் செதுக்கிக் கொள்ள வேண்டுமோ, உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் அங்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டுமோ அப்படியெல்லாம் செயல்படுத்தி கொண்டே இரு. நடப்பது யாவும் உனக்கானதாக இருக்கும் பொழுது நீ ஏன் பயப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? அதுவும் உன் தாய் வராகி உனக்கானவரை உன்னிடத்தில் கரம் பற்றி தரும் பொழுது யாரும் எனக்கு இல்லையே என்று சிந்திக்காதே. தனிமையின் போராட்டம்தான் உன் வாழ்க்கையை அங்கு செதுக்கிக் கொண்டிருக்கின்றது. தனிமையின் போராட்டம்தான் உனக்கானதை உனக்கானதிலிருந்து அங்கு வெற்றி பெறச் செய்ய உனக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றது. நடப்பதும் நடக்கப் போவதும் என்பதில் நீ உறுதியாக இரு. திட்டமிடுதலை தெளிவாக செயல்படுத்து. நாளை, இன்று, நேற்று என்பதில் நீ உறுதியாக இரு. எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையதுதான். அதற்காக அதையே அப்படியே மனதில் ஏற்றிக்கொண்டே இருக்காதே. நேற்று நடந்தது நேற்றோடு முடிந்து விட்டது. இன்றைய காலத்தில் உனக்கான விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அது உனக்கு வாழ்க்கையை கொடுக்கப் போகிறது என்று தான் அர்த்தம். அது இறுதி வாய்ப்பாக உன் வாழ்க்கையை தேடி வந்து இருக்கின்றது என்றுதான் அர்த்தம். அந்த கடைசி வாய்ப்பை நீ சரியாக எப்பொழுது முழுமையாக பயன்படுத்தி கொள்கிறாயோ அந்த தருணத்திலிருந்து உனக்கான ராஜயோகம் உனக்கு கைகூடி வந்து விட்டது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வாராகி உன்னருகில் இருக்கும்போது உன் தடைகள் எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு உனக்கு வேண்டியதை தருவதற்காக வந்திருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்க பிள்ளையே, எந்த ஒன்றை இழந்துவிட்டேன் இழந்துவிட்டேன் என்று இழந்ததை பற்றி மட்டுமே யோசிக்காதே. அத்தனையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையில் உன்னை அங்கு மெருகேற்றுவதற்கு அது வந்திருக்கின்றது. எதை இழந்தாலும் நான் எப்பொழுதுமே என் நம்பிக்கையை இழக்கப் போவதில்லை. எதை என்னிடமிருந்து துரத்தி அடித்தாலும் என் தாய் வராகியை மட்டும் என்னிடமிருந்து பிரிக்க முடியாது என்பதில் உறுதிப்படவும் தெளிவுபடவும் நீ வைத்துக்கொள். என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் எப்படி எந்த முன்னேற்றத்தை நோக்கி நான் கொண்டு போக வேண்டும் என்று புரிந்தும் விட்டேன். நீ நினைத்த காரியத்தை செயல்படுத்துவதற்கு பல தடைகள் வந்து கொண்டு இருக்கலாம். அந்த தடைக்கல்லை படிக்கல்லாக வெற்றியின் படியாக மாற்றுவதற்கு இங்கு ஏணியை அமர்த்தி விட்டேன். இப்பொழுது ஏணி படிகளில் ஏறி அமர்ந்து விட்டாய். போகின்ற பாதையில் அங்கு எண்ணெய் ஊற்றி சறுக்கல்களை சந்திப்பதற்கு பலரும் சூட்சமத்தை உன்னை சுற்றி வளர்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த எண்ணெயானது தீய எண்ணத்தாலும் எதிர்மறையான சொற்களாலும் செயலாலும் நிரம்பிக் கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, அதை உன் கண்ணில் பட வைப்பதற்குத்தான் நானும் இத்தனை காலம் போராட்டம் அடைந்து கொண்டு இருக்கின்றேன். நீ சில சமயத்தில் அப்படிப்பட்டவர்களை தான் நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். உனக்கே உனக்கென்று உரித்தான ஒருவர் உன் மீது அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்கின்ற அந்த நபரை மறுத்து விடுகிறாய். அதுதான் நீ செய்யும் மிக பெரும் தவறாக இருக்கின்றது. நான் சொன்னதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். யார் ஒருவருக்காக உன் நிலையை நீ காத்து கொண்டு இருந்தாயோ, யார் ஒருவருக்காக உன் நிலை மாற்ற வேண்டும் என்று நினைத்த கொண்டே இருந்தாயோ, அதற்காக உன்னை நீ தயாராக்கிக்கொள். அப்போதுதான் உன் சந்தோஷம் உன்னை தேடி வரும். எதிர்பார்த்த ஒன்று தானாகவே நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு. உனக்கானவரை கரம் பற்றத்தான் போகிறாய். நீ நினைத்தது தான் இங்கு நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.